ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட ஒரு நாலஞ்சு பர்சன்ட் இல்லைன்னா ஒரு ஆறு பர்சன்ட் வரணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி இருக்கும்போது உங்கள் கியூ ஒன் ஆர் கியூ டூவில் இருந்தாங்கன்னா that is really good. Small கேப்பாக இருக்கும்போது ஜென்ரலாக நாங்கள் வந்து ரெண்டு ஸ்மால் கேப் எடுக்கிறது பெட்டர்னு சொல்லுவோம். ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்ல வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணீங்கன்னா அந்த பத்தாயிரம் கோடிக்கு ஒரு பர்சன்ட்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து we are talking about நூறு கோடி. ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட எனக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தியாக வரணும். இன்ஃப்ளேஷன் வந்து நான் பீட் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்ஃப்ளேஷன் வந்து நம்மளுடைய இண்டிவிஜுவல் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் ஒரு பத்து பர்சன்டாவது சொல்லுவேன். ஸோ ஒரு பத்து பர்சன்ட்னா அந்த அட்லீஸ்ட் அந்த ஒரு பத்து பர்சன்டையாவது பீட் பண்ணணும். மூணாவது வந்து இதெல்லாம் வந்து போஸ்ட் டேக்ஸ் ரிட்டர்ன், அதாவது ரியல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து real rate of return after adjusting for inflation and taxes கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கணும். இதுக்காக தான் நம்ம மியூச்சுவல் ஃபண்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வர்றோம். ஸோ இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது வந்து என்னன்னாக்கா இந்த பதினாறு ஃபண்டையும் வேரியஸ் கேட்டகரிஸில் பார்க்கலாம். அதாவது டென் இயர்ஸில் பார்க்கலாம், ஃபைவ் இயர்ஸில் பார்க்கலாம், செவன் இயர்ஸில் பார்க்கலாம், ஒன் இயரில் பார்க்கலாம், சிக்ஸ் மந்த்ஸில் பார்க்கலாம், த்ரீ மந்த்ஸில் பார்க்கலாம். இதில் எது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பொறுத்த அளவுக்கு நீங்கள் லாங் டேர்மும் பார்க்கலாம், ஷார்ட் டேர்மும் பார்க்கலாம். நாங்கள் ஜென்ரலாக நான் ஜென்ரலாக நான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது வந்து இந்த ஷார்ட் டேர்ம் பர்ஃபார்மன்ஸுக்கு வந்து நான் ஜென்ரலாக ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஷார்ட் டேர்ம்னா அப் டு த்ரீ இயர்ஸ், அதாவது ஜீரோ டு த்ரீ இயர்ஸ்க்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஏன்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தேன், எனக்கு அதுக்கு சம்பளம் கொடுத்துட்டாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின சம்பளத்துக்கு இன்றைக்கி நான் வேலை செய்யாமல் என்னால் சும்மா இருக்க முடியாது. இப்போ நான் இன்றைக்கி வேலை செய்யாமல் இருந்தால் I should be penalised for it. So அதே தான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ்லேயும் நான் அதே தான் எதிர்பார்ப்பேன். நான் வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவில் ஒரு ஒன்றரை பர்சன்ட்டோ ரெண்டு பர்சன்ட்டோ ரெண்டே கால் பர்சன்ட்டோ நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணுறீங்க. ஸ்மால் ஃபண்டாக இருந்ததுன்னா you will charge little more. எனக்கு வந்து என்னென்னா நான் கொடுக்க போகிற ஃபீஸுக்கு நீங்கள் என்ன ஆல்ஃபா, நீங்கள் என்ன டெலிவரி பண்ணியிருக்கீங்கன்னு பார்ப்பேன். ஸோ அதனால் நான் ஷார்ட் டேர்முக்கு அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வெயிட்டேஜ் வந்து ஷார்ட் டேர்ம் கொடுப்பேன். ஷார்ட் டேர்ம்னா என்னன்னா one year, three years, six months, one month இது ரொம்ப கொடுப்பேன். இதனால் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க எந்த ஃபண்டு வந்து கியூ ஃபோர்லேருந்து கியூ ஒன்னுக்கு போகுது, குவார்டைல் ஃபோர்லேருந்து குவார்டைல் ஒன்னுக்கு போகுது, எந்த ஃபண்டு வந்து குவார்டைல் த்ரீலேருந்து குவார்டைல் டூக்கு போகுது, யார் வந்து ஒன்லேருந்து ஃபோருக்கு வரா, இதெல்லாம் கூட மேனேஜ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு நல்ல பாசிட்டிவ் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப லேகிங்கில் இருந்தது. பட் அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து என்ன பண்ணாருன்னா ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு நிறைய போர்ட்ஃபோலியோ, இதுக்கு வந்து இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோ டேர்ன் ஓவர் ரேஷியோ அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஃபேக்ட் ஷீட்டில் கூட இருக்கும். ஸோ இந்த பதினாறு ஃபண்டையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு என்ன போர்ட்ஃபோலியோ டேர்ன் ஓவர் ரேஷியோ, இவங்க எப்படி வந்து இந்த எந்த குவார்டைல் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கணும். நான் ஜென்ரலாக எதிர்பார்க்குறது வந்து குவார்டைல் ஒன்ல இருந்து, அதாவது டாப் ஃபோர் ஃபண்ட்ஸில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்மால் கேப்பில் டாப் ஃபோரில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நான் எதிர்பார்க்குறது வந்து என்னென்னா நீங்கள் கியூ ஒன்லேயோ இல்லை கியூ டூலேயோ இருந்தால் கூட போதும், பாதிக்கு பாதி இருந்தால் கூட போதும். ஏன்னா நம்ம எதிர்பார்க்குறதுலாம் வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட ஒரு நாலஞ்சு பர்சன்ட் இல்லைன்னா ஒரு ஆறு பர்சன்ட் வரணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி இருக்கும்போது உங்கள் கியூ ஒன் ஆர் கியூ டூவில் இருந்தாங்கன்னா that is really good. இன்னொன்று நீங்கள் ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெஞ்ச் மார்க் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
இந்த ஸ்மால் கேப், இந்த பதினாறு ஃபண்டு வந்து ஸ்மால் கேப்பில் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஃபண்ட் மேனேஜருக்கு ஒரு பெரிய சாய்ஸ் இருக்குது, இரநூத்தம்பது ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் ஸ்மால் கேப்பில் இண்டெக்ஸ் ஃபண்டுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஆக்டிவ் இன்வெஸ்டிங்காக வரீங்க. அதில் ஆக்டிவ் ஷேர்னு சொல்லி சொல்லுவோம். ஆக்டிவ் ஷேர்னா என்ன அர்த்தம்? ஃபார் எக்ஸாம்பிள் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்னுடைய ப்ரொபோர்ஷன் இன் சென்செக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பர்சன்ட் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் இருக்குன்னாக்க நம்ம ஃபண்ட் மேனேஜர் வந்து அதே அளவுக்கு தான் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. செவன் டு எயிட் பர்சன்ட் தான் மிமிக் பண்ணணும். இண்டெக்ஸ் ஃபண்டில் அவர் அப்படியே மிமிக் பண்ணுவார். ஆனால் உங்களுடைய ஆக்டிவ் போர்ட்ஃபோலியோவில் அவர் என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் கம்மியாக கூட பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஐம்பதாவது ஸ்டாக் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு forty fifth stock ஒரு ஃபிஃப்டியத் ஸ்டாக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து பிரிட்டானியான்னு வச்சுக்கலாம். பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ்னுடைய இண்டெக்ஸ் வெயிட்டேஜ் வந்து லெட்டஸே த்ரீ பர்சன்ட்னு வச்சுக்கலாம். நம்ம ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுறாரு, பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப நல்லா பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதில் வந்து ஒரு எட்டு பர்சன்ட் அலோகேஷன் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஆக்டிவ் ஷேர் வந்து இந்த எயிட் மைனஸ் த்ரீ வந்து ஃபைவ் பர்சன்ட். ஸோ நம்ம எதுக்கு என்ன பண்ணுறோம், நம்மளுடைய கோல் வந்து என்ன, ஸ்மால் கேப் ஃபண்டில் நம்ம என்ன சொல்கிறோம்னாக்க இந்த மாதிரி ஆக்டிவ் ஷேர்னுடைய ரோல் எவ்வளவு, அதனுடைய ஆல்ஃபா எவ்வளவு, இதுதான் நம்ம ட்ரை பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபண்ட் மேனேஜர் வந்து குவார்டைல் ஒன் குவார்டைல் டூவில் இருக்கணும், point number one. Point number two, our set பண்ண பெஞ்ச் மார்க்கை விட நம்மளுடைய ஃபண்டு வந்து கொஞ்சம் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணிடணும். ஒரு சமயம் அது பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணலன்னா கண்டிப்பாக போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ போது அந்த ஃபண்டை வெளியில் எடுக்கிறது பெட்டர். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு mid cap, large and mid கேப்பில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கலாம். லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறேன். நான் வந்து ஐடிசி ஸ்டாக் வச்சுருக்கேன். அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த பட்ஜெட்டில் ஏதோ ஒரு பர்டிகுலர் ஒரு சேஞ்ச் வருது. அந்த சேஞ்ச் வந்து ஐடிசி ஸ்டாக்குக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் இல்லாமல் இருக்குது. அதனால் ஐடிசி ஸ்டாக் கீழே விழுது. அதனால என்னோட பர்ஃபார்மன்ஸ் வந்து கம்மியாகுது. அதனால என்னால் பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா நான் வந்து என்ன ஜெனரலாக பண்ணுவேன்னா ஃபண்ட் மேனேஜருக்கு வந்து three months to six months வந்து ஒரு வாட்ச் லிஸ்ட்டில் கொண்டு போய் வச்சிடலாம். ஒரு வாட்ச் லிஸ்ட்டில் அவர் கண்டினியூஸாக வந்து nine months to twelve months வந்து அவரால் அந்த போர்ட்ஃபோலியோ அவரால் சேஞ்ச் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் nine months to twelve months கூட நீங்கள் வந்து ஒழுங்காக ஒர்க் பண்ணல, நீங்கள் வந்து குவார்டைல் த்ரீ குவார்டைல் ஃபோரில் தான் நீங்கள் வந்து ஒரு ஒன் இயராக இருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த போர்ட்ஃபோலியோ ஆனுவல் போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ பண்ணும்போது யார் வந்து கன்சிஸ்டண்ட்டாக பேக்கில் இருக்காங்களோ அவங்கள வந்து நீங்கள் கட் லாஸ் ஸ்ட்ராட்டஜி மாதிரி டக்குன்னு வெளியில் வந்துடலாம். சரி சார், நான் கட் லாஸ் பண்ணி வெளியில் வரேன், வந்த உடனே கியூ ஒன் இதில் தான் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணுமா, குவார்டைல் ஒன்ல தான் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஆன்சர் வந்து எஸ் அண்ட் நோ. நான் ஜென்ரலாக வந்து என்ன சொல்லுவேன்னா, இப்போ குவார்டைல் ஒன்ல வந்து எப்போ பார்த்தாலும் குவான்ட்டே தான் சார் இருக்குது, அதனால நான் குவான்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஆன்சர் is yes and நோன்னு சொல்லுவேன். நான் என்ன சொல்லுவேன்னா, கொஞ்சம் ஃபண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்மால் கேப்பாக இருக்கும்போது ஜென்ரலாக நாங்கள் வந்து ரெண்டு ஸ்மால் கேப் எடுக்கிறது பெட்டர்னு சொல்லுவோம். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா குவான்ட் ஸ்மால் கேப்பில் கொஞ்சமும் அதே மாதிரி பந்தன்லேயும் கூட போடலாம். அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ குவான்ட் ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா அந்த சைஸ் ப்ராப்ளம்னு சொல்லி சொன்னோம் முதல்ல பேசும்போது, அவங்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கோடி கிட்ட வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு பர்டிகுலர் ஃப்ளாக்ஷிப் ஃபண்ட் வந்து பத்தாயிரம் கோடி வந்துட்டு இருக்கு. ஸோ அவங்களால வந்து இப்போ பத்தாயிரம் கோடி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்ல வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிங்கன்னா அந்த பத்தாயிரம் கோடிக்கு ஒரு பர்சன்ட்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து we are talking about நூறு கோடி. அந்த நூறு கோடி அஞ்சு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி. அவங்களால ஐநூறு கோடிக்கு ஒரு பர்டிகுலர் ஸ்டாக் ஐடென்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னா ஃபண்ட் மேனேஜருக்கு அது ஒரு டஃப் சேலஞ்சாக வரக்கூடிய சேலஞ்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இதையும் வந்து கன்சிடர் பண்ணணும். சரி, இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு பர்டிகுலர் ஃபண்ட் எடுத்தாச்சு, அதாவது ஸ்மால் கேப் ஃபண்ட் கேட்டகரி எடுத்திருக்கோம். அந்த ஸ்மால் கேப் ஃபண்ட் கேட்டகரியில் ஏயூஎம் பேஸ் பண்ணி கொஞ்சம் ரிலீஸ் பண்ணியாச்சு. இப்போ என்னோட ஃபண்டை வந்து நான் வந்து விற்கணும், ஏன்னா கியூ த்ரீ கியூ ஃபோரில் இருக்காங்க, அதனால் நான் விற்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஸோ விற்கணும் போது திருப்பி போகும்போது கியூ ஒன் அண்ட் கியூ டூவில் தான் போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கியூ ஒன்ல ஒன்றும் கியூ டூவில் டூவும் கூட பண்ணலாம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.